அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. டிட்வா புயல் காரணமாக தமிழகத்தில் பல மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கையும் ஆரஞ்சு எச்சரிக்கையும் விடப்பட்டுள்ளது. மேலும் நாளை எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் கனமழை பெய்யக்கூடும் என்பதை பற்றியும், நாளை எந்தெந்த மாவட்ட பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கெல்லாம் விடுமுறை அளிக்கப்பட வாய்ப்புள்ளது என்பதை பற்றியும் வானிலை ஆய்வு மையம் சற்று முன்பு அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளது. இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். தற்போதைய நிலவரப்படி சென்னைக்கு தெற்கு தென்கிழக்கே நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் புயல் மையம் கொண்டுள்ளது. இந்நிலையில்தான் டிட்வா புயல் அடுத்த மூன்று மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆறு மணி நேரமாக ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வடக்கு வடமேற்கு திசையில் புயல் நகர்ந்து வருவதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வட தமிழக கடலோரப் பகுதிகளிலிருந்து எண்பது கிலோமீட்டர் தொலைவில் புயல் நகர்ந்து வருகிறது. இன்று நள்ளிரவு வட தமிழக கடற்கரையிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் புயலானது வடக்கை நோக்கி நகர்ந்து செல்லும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிட்வா புயல் காரணமாக வட தமிழகத்திற்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக இன்று திருவள்ளூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்கு அதிக கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் புயல் தற்போது வலுவிழந்திருப்பதால் இந்த ரெட் அலர்ட் எச்சரிக்கையானது வாபஸ் பெறப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த மாவட்டங்களுக்கு மிதமான மழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கையும் விடப்பட்டுள்ளது. மேலும் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கும் ஆரஞ்சு எச்சரிக்கையும், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், புதுச்சேரிக்கு மஞ்சள் எச்சரிக்கையும் விடப்பட்டுள்ளது. என்னதான் புயலின் மைய பகுதி கடலில் நீடித்தாலும் அதன் வெளிப்புற சுற்றுப்பகுதியானது தமிழகத்தின் வடகடலோர மாவட்டங்கள் மீது படர்ந்து இருப்பதால் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட வட மாவட்டங்களில் கனமழை கொட்டித்திருக்கும் எனவும் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. ஏற்கனவே டிட்வா புயலின் தாக்குதலால் தமிழகம் முழுவதும் பரவலாக மழை பெய்து வரும் நிலையில் இந்த தாழ்வு மண்டலத்தின் நகர்வு காரணமாக இதே மழைப்பொழிவானது நாளை வரை நீடிக்கும் எனவும் நாளை திங்கட்கிழமை வரை தொடரும் எனவும் வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியுள்ளது. பொதுமக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.